ஒரு பிரெஞ்சு மொழிக்காரர்கள் நாங்கள் பிரெஞ்சு என்று சொன்னால் யாருக்கும் கோபம் வருவதில்லை. ஒரு ஐரிஷ் மக்கள் நாங்கள் ஐரிஷ் என்று, நாம் ஐரிஷ் என்று முதன் முதலாக அவங்க தான் தொடங்கினாங்க. அவ்வாறு அவர்கள் கூறிக்கொண்டால் யாருக்கும் கோபம் வருவதில்லை. அதே போல நாங்கள் வந்து இத்தாலியர்கள் என்று மொழி வழி தேசிய இனத்தை பற்றி அவர்கள் கூறினால் யாருக்கும் கோபம் வருவதில்லை. இந்தியாவில் நாங்கள் வந்து பஞ்சாபியர்கள் என்று பஞ்சாபி மொழிக்காரர்கள் அவருடைய தேசிய இன மக்கள் வந்து கூறினால் யாருக்கும் கோபம் வருவதில்லை. தெலுங்கர்கள் நாங்கள் தெலுங்கர்கள் என்று சொல்லிக்கொண்டால் யாருக்கும் கோபம் வருவதில்லை, ஆத்திரம் வருவதில்லை. கன்னடர்கள் தங்களை கன்னடர்கள் என்று சொல்லிக்கொண்டால் யாருக்கும் கோபம் வருவதில்லை, ஆத்திரம் வருவதில்லை. மலையாளிகள் தங்களை மலையாளிகள் என்று சொல்லிக்கொண்டால் யாருக்கும் கோபம் வருவதில்லை, ஆத்திரம் வருவதில்லை. ஆனால் தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள், எங்கள் மொழி தமிழ், எங்கள் இனம் தமிழர் இனம், எங்கள் நாடு தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டால் இங்கே சிலர் வானத்துக்கும் பூமிக்குமாக குதிப்பது கடந்த பல ஆண்டுகளாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் குதியாட்டமெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதற்கு பிறகு உண்மை தெரிந்தவுடன் அவர்களே அடங்கி போய்விடுவார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழன் எப்பொழுதுமே தன்னை தமிழன் என்று கூறிக்கொள்ளவே கூடாது. நீ எப்படி தமிழன் என்று சொல்லலாம், நீதான் திராவிடன் ஆயிற்றே என்றுதான் இங்கே கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு திராவிடர் கழகம் என்கிற பெயரில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தினுடைய நீதி கட்சியினுடைய பெயரை மாற்றிய காலம், அந்த காலகட்டத்திலிருந்தே ஈவே ராமசாமி அவர்களுடைய அந்த படையணியும் அவருடைய திராவிட கோட்பாடுகளும் திராவிட கட்டமைப்பும் ஒரு பொய்யான கட்டமைப்பும் ஒரு கற்பனை கட்டமைப்பு. ஏன்னா திராவிடம் என்பது மொழி அல்ல, திராவிடம் என்பது இனம் அல்ல, திராவிடம் என்பது நாடும் அல்ல. இந்த ஒரு மொழிவழி தேசிய இனத்திற்கான எந்த வரையறையும் இல்லாத அது ஒரு கற்பனை கோப்ப கோட்பாடு. ஆனால் அதையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்கள் அனைவரையும் அவர்களுக்கு வந்து திராவிட முகமூடிகளை மாட்டிவிட்டு கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலமாக இந்த ஒரு பெருத்த அவலம் தமிழர்களிடையே திணிக்கப்பட்டு தமிழர்கள் தங்களுடைய அடையாளத்தை முற்று முற்று முழுதாக இழந்துவிட்ட ஒரு கொடூரமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு விழிப்புணர்வு ஏற்பட்டு தப் தற்பொழுது தமிழர்கள் தங்களுடைய அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே, அதற்கு முன்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நும் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறல் என்று இளம்பூரணார் சொல்றாங்க. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய ஆசிரியர் பதினோராம் நூற்றாண்டிலே சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு நீங்கள் மூவேந்தருடைய ஆட்சி, அதே போல கொங்கு நாடு, தொண்டை மண்டல நாடு, ஈழநாடு என்றெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு நாடுகள் இங்கே இருந்தன. அந்த நாடுகளெல்லாம் தமிழ்நாடு என்றுதான் அழைக்க வேண்டும் என்பதுதான் அப்போதைய, ஏனென்றால் எல்லோருமே பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கக்கூடிய நாடு என்பதால் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படுது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை பெறுகிறது. பிரிட்டிஷ்காரர்கள் விடுதலை கொடுத்து விட்டு செல்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டை எப்படி மேலாண்மை செய்யலாம் என்று பார்த்தால் பிரிட்டிஷ்காரர்கள் தான் இங்கே தனித்தனியாக இருந்த சாம்ராஜ்யங்களை நாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து இந்தியா என்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார்கள்.